மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அத்திப்பட்டு புதுநகர் மேற்கு பகுதியில் எம்ஜிஆரின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் ஆலோசனைப்படி மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் அத்திப்பட்டு புதுநகர் மேற்கு பகுதி கிளைக்கழக செயலாளர் வி.ஏ. பிரபாகரன் ஏற்பாட்டில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அத்திப்பட்டு தர்ம பிரகாஷ் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக புரட்சி தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் முன்னாள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நாலூர் முத்துக்குமார், அத்திப்பட்டு மேற்கு பகுதி அதிமுக நிர்வாகிகள் ஜி. நாராயணசாமி, வி. ஹரி, பாண்டுரங்கன், ஐயாவு, பொன்னுரங்கம், இளைஞரணி நிர்வாகிகள் பி. ராகவன், ஆனந்தன், ராஜி, மகளிர் அணி நிர்வாகிகள் விஜயா, சுகுணா, அம்ரிதா, கல்பனா மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.